பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவலர் கரசேகாமில் தொன்மறை புகழும் தேவே. அருணடை பாதம் நோவடிமைக்காயிறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்க்கரன் நாதா போற்றி. இந்த கிளச்சபைக்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த உலகம் எங்கும் தொழுகை வணக்கம் என்று சொல்லி முக்கோடி காலத்துக்கும் தன் தேகத்தின் மேல் எல்லாம் தழும்பாகி காயமாகி கரணம் அடிக்கிறாக. என்ன வருது? ஆறுகாலை பூஜை பண்ணுகிறார்களே, என்ன வருது? மணியாட்டி பூஜை போடுகிறார்களே, என்ன வருது? கடைசியில் பிணநாற்றம் தான் வர்றது. இந்த உலக வாழ்க்கை எம்மாத்திரம்? கோடான கோடி காலத்திற்கும் மனிதன் அழிய போறதில்லை, அழியவே முடியாது. இந்த ஆத்திரம் ஒவ்வொருவருக்கும் ஏன் வரவில்லை? இந்த நினைவே வராதபடிக்கு உனக்கு ஏதோ மறைத்துக் கொண்டு இருக்கிறது. மேற்கொண்டு புலர்கள் வந்து புத்தி சொல்லுகிறேன், உப உபதேசம் கொடுக்கிறேன் என்று சொல்லி எல்லோரையும் நாசம் பண்ணி அழிக்கிறார்கள். இது உங்கள் அறிவுக்கு அறிவில் படுகிறது இல்லை. எக்கோடி காலம் இருந்தாலும் மனிதன் அழிகிறது இல்லை. ஒன்று நித்தியனாக பரம சொர்க்கலோகத்திலே வாழ்வில் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நரகத்தில் எரிநெருப்பிலே கிடந்து எக்கோடி காலத்திற்கும் அவஸ்தை அலங்கோலப்பட வேண்டும் என்று நமக்கு எடுத்து சொல்ல எவருமே இல்லை. இதை வந்து யாராவது கேட்டோம்னா, இப்ப ஒண்ணு நரகத்துல இருக்கிற இல்ல சொர்க்கத்துல இருக்கன்னு சொன்னா நம்ம மெய்வெளி மக்களை தவிர மத்த யார்ட்டையாவது கேட்டோம்னா என்ன சொல்றாங்க, ஏங்க போட்டுட்டு வேற வேலையே இல்லையா உங்களுக்கு, எங்களை போட்டு உயிரெடுக்கணுமே வர்றீங்களான்னு கேக்குறாங்க. ஏன்னா இது நமக்குத்தான் தெரியும். மெய்வெளி குல மக்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, அதனால நமக்கு தெரியும், மற்றவனுக்கு தெரியாது. நம் வாழ்வில் அன்றாட வேலைகளைத்தான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதை யாராவது சொல்லுவதற்கு ஆள் இருக்கானா? இல்ல. மாறாதிருக்க வந்த மறையூர் சோரூபம் இது, அழியா சிறப்புடைய ஆண்டோர் சோரூபம் இது, என்றோ இருக்க வந்த ஈசன் சோரூபம் இது, அழித்து விடாதே என்று அறிந்தேன் உலகினுக்கே. இப்படி எந்த வேதத்திலாவது யாராவது சொல்லியிருக்கிறார்களா? இல்லவே இல்லை. இது நாள் வரை இங்கு உள்ளது போல் யாராவது மெய்ஞான வாழ்வில் அறுபத்தி ஏழு ஜாதிகள் உள்ள ஆண் பெண்களை வைத்து ஆண்டிருக்கிறார்களா? இங்கே காட்டு பார்க்கலாம். நித்தியத்தின் பிறவி நீ எடுக்காதே இருந்து கெடுத்து வீடாதே என்று குரு கோரல் இதுவே. என்றைக்கும் நீ இருக்கே இருந்தே தீரணும். அப்படி இருப்பது நித்திய சொர்க்க வாழ்வில் இருக்க வேணும். இதை சம்பாதிக்கவேதான் இறைவனானவன் உனக்கு நூறு வயதை தந்தான். வேற இந்த இறைவன் தந்த நூறு வயசு வந்து என்னன்னா, நம்ம வீடு வாசவாக, காரு பங்களாவாக, நிறைய நகை சேர்க்கணும் இல்ல, நம்ம வந்து சொற்குலக வாழ்க்கைக்கு ஆகணுங்கிறதுக்காகத்தே நூறு வயசை தந்தான். அறிவையும் உனக்கு தந்தான், வேறு எதற்கும் இல்லை. இந்த உலக வாழ்வு முடிந்ததும் ஒன்று நரக தூளம் எடுத்து நித்திய நரகம் என்று சொல்லப்பெற்ற உலகத்தில் நீ இருக்க வேணும். இல்லாவிட்டால் வர்ணனைக்கு அடங்காத அழகினுடைய நித்திய தூளம் எடுத்து சொர்க்கம் என்று சொல்லப்பெற்ற அழகிய உலகம் இருக்க வேண்டும். சொர்க்கத்தில் எட்டு ரகம் இருக்கிறது, நரகத்தில் ஏழு ரகம் இருக்கிறது. சொர்க்கம் நரகம் என்று மனிதனாக பிறந்த எல்லோருக்கும் தெரியுமே. ஆனால் இந்த உலகத்தில் செத்து போனால் ஒன்றுமில்லை என்று லேசாக சொல்லிவிடுகிறார்களே. இப்படி லேசாக நினைத்து எல்லோரும் அநியாயமாக போகிறார்களே. ஆனால் அவர்கள் சாக சாக போகவில்லை, கட்டாயமாக நரகத்தில் கொடிய நெருப்பில் அவமான அவஸ்தையிலும் அடிமுதையிலும் கேவலப்பட்டுத்தான் போகிறார்கள் என்ற நினைவு அவர்களுக்கு இல்லவே இல்லை. ஆனால் அந்த அந்த தண்டனை இல்லாமல் தப்ப முடியாத மகிழ்ச்சியில் யுகங்கோடி கால சொர்க்கம் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனிதனாக பிறந்தவர்கள் நாம் எக்கோடி காலத்துக்கும் இருக்க போகிறவர்கள். இப்பவே இந்த மனித உடல் இருக்கும் போதே சொர்க்கலோக மகிழ்ச்சியை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் எக்கோடி காலத்துக்கும் நரக அவஸ்தையே எல்லோர் நினைவிலும் கட்டாயமாக வர வேண்டும். இதற்காகத்தான் நாம் காலமெல்லாம் நம்முடைய பாராக இருக்க வேண்டும். நாம் எக்கோடி காலத்துக்கும் சாகிறதே இல்லை. இந்த அனுத்திய தேகம் போய் நித்திய தேகம் நமக்கு வரப்போகிறது. இந்த தேகம் போயிட்டு நித்திய தேகம் வரப்போகுது. நம்ம சாகிறதே இல்லை. நமக்கு இந்த தேகம் வெற்றினால் வெட்டப்படும், துன்பம் அதிகம் கொடுத்தால் துன்பப்படும், வருத்தம் அதிகம் கொடுத்தால் இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து போகும். ஆனால் நித்திய தேகம் அப்படிப்பட்டது இல்லை.
தீயை வைத்து எவ்வளவு கொளுத்தினாலும் அதில் வரும் வாதனையை அனுபவிக்கிறதை தவிர செத்து போவது இல்லை. அந்த நரக நித்திய தேகத்தை வாளால் அறுக்க அறுக்க ஐஸ் கட்டியை அறுத்தால் பின்னே ஒட்டி கொண்டு வருவதை போல ஒட்டி கொண்டு வருவதை போலே ஒட்டி கொண்டு விடுமே தவிர பிளவுபடுவது இல்லை. அறுப்பதாலே ஏற்ப அறுப்பதாலே ஏற்படும் இந்த கொடுமையான வாதனையை அனுபவிப்பானே தவிர உயிர் எடுபட்டு போவதில்லை. மனிதன் இறைவன் மகா உன்னதத்திற்கு எண்ணி படைத்தது இப்படிப்பட்ட அவஸ்தைக்காகவா? இல்லவே இல்லையே. ஒரு மெய்ஞான தவமேருவாகிய செம்மல்கள் கருணையான இரக்கமும் உன் மீது பாய வேண்டும். அதுதான் உனக்கு முக்தி நல்கும். தவத்ததிகார செம்மல் ஒருவர் எல்லோருக்கும் வேண்டும். உன்னை போல் தேகம் எடுத்து வந்து தன் தவப்பாட்டால் தன்னுடைய தேகத்தை மாற்றி தன் சுவாசத்தை மாற்றி வாடாத நிலைத்த தவத்தில் ஏறி நிற்பவர்களே ஒரு மெய்ஞான செம்மல்கள். இரக்கம் உன்மேல் பாய வேண்டும். அது கிட்டினால் ஒரு வார்த்தை கூட நீ படிக்க வேண்டியதே இல்லையே. அவர்களது மொழி வாய்மையில் உன்னதத்தை நீ தெரிந்து கொள்வதற்கு படிப்பு வேணும். ஆனால் யமன் எல்லையில் தப்ப அவர்களுடைய இரக்கம் உன்மேல் பாய்ந்தால் போதுமே. பலத்திலும் பழகும் மனிதன் மற்றவர்கள் ஏமாற்றி விடாதபடி இருப்பதற்காக உபதேசம் மேற்சொன்ன தவோமேராக நின்று சர்வ சிரஞ்சீவி வரங்களையும் அளக்கவல்ல தெய்வீக குணம் படைத்தவர்கள் வாய்த்துக் கொண்டால் அந்த அறிவும் எந்த படிப்பும் தேவையே இல்லை. அவர்களுடைய நேசம் மட்டும் நமக்கு வேணும். அதை விடாப்பிடியாக நாம் கைப்பற்றி கொண்டால் போதும். இதைத்தான் அன்பே சிவம் என்று சைவாகமத்தில் கூறி வைத்துள்ளார்கள். அவர்கள் கையில் உள்ள முத்தி செயல் சர்வ உலகங்களிலும் சர்வ வேதங்களிலும் உள்ள ஒரு ஏற்றிலே வாசகத்திலே கிடையவே கிடையாது. ஒருவன் எல்லா வேதங்களையும் முக்கி முக்கி படித்தாலும், ஓது ஓது என்று ஓதி தொழு தொழு என்று தொழுகை செய்தாலும், கதறு கதறுவென்று அழுது கத்தினாலும் எவருடைய சந்திப்பிலே அது கொஞ்சம் கூட பயன்படாது. உன்னுடைய அந்த பாட்டினால் எல்லாம் பிணநாற்றம் கசப்பு தீட்டு கிளம்புவது நிற்காது. உலகத்தில் உள்ள அவ்வளவு வேதங்களையும் போதிப்பார் நடக்குமா? காலில் அடித்தா வல்லாவிலும் விழுகாதே. செய்ய வேண்டியதை செய்தாத்தால் எதுவும் முடியும். செய்ய கூடாததை செய்தால் ஆக வேண்டியது ஆகுமா? ஒரு காலும் ஆகாது. தேவ சன்னதமாகிய இறைவனின் முத்திரை பெற்றவர்கள் யார் என்று தேடி பார்த்து இப்பவே அவர்கள் பால் அடைந்து கொள். அப்போதுதான் நீ தப்பிப்பாய். அதை செய்யாமல் செய்தால் அப்புறம் ஒன்றுமில்லை என்று நினைக்கிறாயே, அது இல்லவே இல்லை. எக்கோடி காலத்துக்கும் நரகத்தில் கிடந்து அவஸ்தைப்பட வேண்டியது கட்டாயமாக உனக்கு வந்துவிடும். உஜார், இன்னொரு முறை சொல்கிறேன், இப்பவே தப்பித்துக்கொள். இப்ப இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஏய் மறுவாய் பிறந்த நீ ஏமாந்து கற்பகோடி கால நரக அவஸ்தைக்கு போய்விடாதே. அப்படி போவதிலேயே எல்லோருடைய நினைவும் ஓடுகிறது, ஓடி அலைந்து திரிகிறது. அதற்கு உதவி செய்ய ஏமாற்றுக்கார சைத்தான்கள் நிறையா இருக்கிறார்கள். அவர்கள் கையில் இருந்து நீ தப்பித்துக்கொள். தப்பித்து தவத்தினுடைய ஒரு செம்மேருவின் கைக்கு இணக்கமாகி அவர்களுடைய பிரீதியை இப்பவே பெற்றுக்கொள். அதுவே சுர்க்கம், அதுவே போதும். இது ஒரு புவன பொற்காலம். நாம் சொல்லுவது வெறும் வார்த்தை அல்ல. சிவமத பெட்டகமாகிய சைவகாமத்தில் உள்ள அன்பே சிவம் என்று பரிமளிக்கும் முத்திரை வார்த்தையை வைத்து இந்த நூலைப்பா. நீதியெனும் பொருளான மனு கூலத்தை மனு கூலத்தை நித்தியனும் நித்திய தீர்க்கே படைத்தார். ஓதி இதை உணர்ந்தறியா உயிர் கோடிகள் உயிர் கோடிகள் ஊறுபட்டு அழகை நரகாலாலே ஜாதி மனு குலமனைத்தும் ஜீவன் கண்ட ஜீவன் கண்ட சென்மாசாபல்ய குலமாக வென்றே ஆதிமெய்யுதய பூரண வேதாந்தம் பூரண வேதாந்தம் அறிந்தடைந்த உயிருடலும் தேவராமே. இறைவனது திருவடிகளை சேருவதற்கு வழி என்று ஒரு சின்ன கதையை முடிச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், பார்க்காதீங்க. திருமாலின் திருவுருவமே அழகானது. அத்தகைய அழகருக்கு அழகு செய்தது போல் அவரது திருமேனி முழுவதையும் முத்துக்களாலும் சிறந்த ரத்தினங்களாலும் மாணிக்க மணிகளாலும் செய்த ஆபரணங்களால் அலங்கரித்து விலை உயர்ந்த பட்டாடைகளையும் அனுபவித்து அவருக்கு திருவுருவத்தில் திருவடிகளில் தன் சென்னியை தாழ்த்தி எழுந்து நின்று கண்ணிமைக்காமல் அந்த பேரொளியை பருகி நின்றான் காஞ்சி மன்னன்.
அவனது மனம், நான் செய்த பெரும் பேருதான் என்ன, பகவான் விஷ்ணு என்னை மன்னராக்கி என் மனம் முழுவதும் பக்தியால் அல்லவா நிரப்பியிருக்கிறான் என்று நினைத்து இருமாந்திருந்தது. காஞ்சி மன்னன் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்ட நிலையில் திருமாலின் விக்கிரகங்கள் ஒன்றை செய்வித்தான். அதற்கு அவன் நாள்தோறும் பலவித அலங்காரத்தை செய்வித்து சுவைமிக்க உண்டினையும் பல வகைகளையும் படைத்து வந்தான். இத்தகைய சிறந்த வழிபாட்டிற்கு இணையாக சொல்லும் வகையில் இந்த உலகிலே எவரும் இருக்க முடியாது என்ற செருக்குடன் அவன் அனைவரையும் நோக்கினான். வழக்கம் இவ்விதமாக இருந்தபோது ஒரு நாள் அரசன் உலாவச் சென்றான். அவன் திரும்பி வரும் வழியில் யாரோ ஒருவன் மரத்தடியில் அமர்ந்து கண்ணீரில் நீர் மல்க துளசி மாலையை அணிந்த ஒரு விக்கிரகத்துக்கு துளசி தலங்களை அர்ச்சித்தபடி அமர்ந்திருந்தான். அரசன் விஷ்ணு பந்தன் அல்லவா, உடனே அங்கே நின்று அவனை கூப்பிட்டான். இங்கே வா, என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று விஷ்ணுவின் விக்கிரகத்தை நான் எவ்வளவு அழகாக அலங்கரித்திருக்கிறேன் என்று வந்து பார். அழகிய ஆடைகளாலும் அழை அலங்கரிப்பதை விட்டு வெறும் துளசி மாலையை மட்டும் சாத்தி என் அண்ணனை அலங்கோலப்படுத்தி விட்டாய் என்றான். அரசன் செல்வ செருக்கு காரணமாக தன் வார்த்தைகளிலிருந்து ஓர் ஏழை பக்தனான விஷ்ணுதாசன் மனதை நூறு சுக்களாக உடைத்து விட்டான். அரசன் எங்கே, அன்றாடம் காட்சி எங்கே, மலைக்கும் மடுவுக்கும் எப்படி பொருந்தும்? பகவானிடம் பக்தி செலுத்துவது ஒன்றே முக்கியமாக கருதிய விஷ்ணு சித்தன், அரசே, பகவானை பூஜிப்பதற்கு இதயத்தில் நிரம்பி வழியும் பக்தி என்ற மலரை விட சிறந்தது வேறு ஒன்றுமே கிடையாது என்றும், பொன்னும் மணியும் கொண்டு இறைவனை அளந்துவிட முடியாது, பகவானே உண்மையான பக்தியின் ஒன்றாலேதான் அளந்து விடலாம், அத்தகைய பக்தி ஒன்றையே பிரசித்து நான் பகவானை வழிபட்டு வருகிறேன் என்று சொன்னார். பிறகு அவர் மீண்டும் தாம் மூக்கில் விஷ்ணு ஸ்ரீகத்தை தமது தேன்மதுர குரலில் இணைத்து பாராயணம் செய்து முடிந்தார். இதை கேட்ட அரசன் வெகுண்டான். அந்தணனே, உன் பக்தியின் மகிமையை பார்த்து விடுகிறேன். நான் முதலில் பகவானை பார்க்கிறேனா அல்லது நீ பார்க்கிறாயா என்பதை பார்த்து விடலாம் என்று சூளுரைத்தார். அந்தணர் எதையுமே பொருட்படுத்தவில்லை. காஞ்சி மன்னனுக்கு ஆத்திரம் ஆத்திரத்துடன் அரண்மனை அடைந்தான். சில நாட்கள் சென்றன. மன்னன் முக்கால மகரிஷியை வரவழைத்தான். பகவானை தரிசிப்பதற்காக மிகுந்த பொருட்செலவில் விஷ்ணு யாகத்தை தொடங்கினார். நகரில் அலங்காரமும் அந்தணர்கள் வேத ஒளியும் யாகத்தின் போது அளிக்கப்படும் தானங்களும் தட்சணைகளும் அனைவர்களையும் காஞ்சியை நோக்கி ஈர்த்தன. எங்கே பார்த்தாலும் மக்கள் கூடி அரசனால் இத்தகைய சிறப்புமிக்க பக்தியை பாராட்டி பேசினார்கள். இங்கு ஒரு ஏழை அந்தணரும் சேத்திர சந்நியாசம் ஒன்று ஒரு வகை துறவை மேற்கொண்டார்.
அனந்த சயனத்தில் அவர் தங்கி பகவான் விஷ்ணுவை ஆராதித்து விரதம், உபவாசம் ஆகிய அனுஷ்டானங்களை செய்து வந்தார். அவர் ஒரு சபதத்தை ஏற்படுத்தி கொண்டார். அதன்படி பகவானின் தரிசனம் கிடைத்தால் தான் அன்றி அவர் காஞ்சி திரும்பக்கூடாது என்று அவர் தம் நிபந்தனையற்ற நிறைவேறும் வரை பகலே ஒரு முறை தம் கையால் உணவு தயாரித்து அந்த பகவானுக்கு படைத்த பிறகு அவரும் உண்டு வந்தார். ஒரு நாள் இவ்விதம் வழக்கம் போல் உணவு தயாரித்தார். அதை பகவானுக்கு படைப்பதற்காக எடுத்துச் செல்ல வந்தபோது தயாரிக்கப்பட்ட உணவு காணவில்லை. என்னடா பகவானுக்கு நம்ம எல்லாம் வந்து உணவு தயாரிச்சு வச்சோம், திடீர்னு காணா போச்சுன்னு அவருக்கு சாக் ஆயிடுச்சு. இது போலவே ஒரு வாரம் உணவு தீடு போனது. மறுமுறை உணவு தயாரிப்பதை நேரத்தை செலவிட்டார். பகவானை வழிபடும் நேரம் குறைந்துவிடும் என்று கருதி பட்டினியாகவே விஷ்ணு சித்தன் பஜனை செய்ய கிளம்பி விடுவார். ஏழாவது நாள் இந்த உணவு திருட்டு எப்படி நடக்கிறது என்பதை கண்டுபிடிக்க தீர்மானித்தார். எனவே உணவை தயாரித்த பின் அதன் அதனை மூடி வைத்து விட்டு ஒரு மறைவிடத்தில் அமர்ந்து கவனிக்க ஆரம்பித்தார். அவர் உணவை வைத்து சென்று விட்டார் என்பதை நிச்சயம் செய்து கொண்டு அங்கே ஒரு சண்டாளன் வந்தார். அவன் வறுமையால் வாடுகிறான் என்பதை ஒரே வினாடியில் தெரிந்து கொள்ளலாம். ஒல்லியான ஒடிந்து விடுவது போன்ற உடல், அழுக்கேறிய கந்தல் உடை, பரட்டை தலை. சற்று முற்றம் பார்த்த சண்டாளன் யாரும் இல்லை என்று நினைத்து சமைத்த உணவை அள்ளி கொண்டு ஓட தலைப்பட்டான். இந்த காட்சியை கண்ட ஏழை விஷ்ணு ஏழை விஷ்ணு சித்தரின் மனம் அனலிலிட்ட மெழுகு போல உருகியது. அவனிடம் இரக்கம் கொண்ட அந்தனர் ஒரு பாத்திரத்தில் சிறிது நெய்யை எடுத்துக்கொண்டு அவன் பின்னால் ஓட ஆரம்பித்தான். பின்னால் தன்னை தொடர்ந்து வரும் ஆள் சத்தத்தை கேட்ட சண்டாளனும் வேகமாக ஓட தலைப்பட்டான். அவனால் ஓட முடியவில்லை. கால்தடிக்கு கீழே விழுந்து மூர்ச்சையடைந்து விட்டார். அந்தனர் ஓடி வந்து அவன் அருகே அமர்ந்து தன் மேல் துண்டை எடுத்து விசிறி அவனை ஆசுவாசப்படுத்தினார். அவ்வளவுதான் அப்பனே, உனக்கான தேர்வு முடிந்து விட்டது, நீ வெற்றி பெற்றாய் என்று கூறியபடி சண்டாளன் இருந்த இடத்தில் சங்கு, சக்கரம், கதை, பீதாம்பரம் ஆகியவற்றோடு கூடிய திருமால் புன்னகையுடன் விஷ்ணு சித்தருக்கு காட்சியளித்தார். திருமாலின் தரிசனம் கிடைத்த விஷ்ணு சித்தர் பேச்சற்று போய் கல்லென சமைந்து போனார். இத்தகைய நிலையில் அவர் விஷ்ணுவை நமஸ்கரிவும் நமஸ்கரிக்கவும் மறந்தார். பகவான் விஷ்ணு சித்தருக்கு தன் தரிசனையை அளித்து விமானத்தில் ஏற்றி அவரை வைகுண்டம் அனுப்பி வைத்தார். தேவர்கள் புஷ்பமாரி பொழிந்தார்கள், கந்தர்வர்கள் பாடினார்கள், அப்சர திரிகள் ஆடினார்கள். இங்கே விஷ்ணு யாகம் நடந்து கொண்டு இருந்து திடீரென்று அரசன் மகரிஷி யாகத்தை நிறுத்துங்கள் என்று முழு மனதுடன் வேள்வி வேள்வி காரியத்தில் ஈடுபட்டிருந்த உத்தலமா மகாரிஷிகளின் கவனத்தை திருப்பினான். காரணம் என்ன? மன்னரின் கைகளில் விஷ்ணுதாசன் வைகுண்டம் செல்லும் விமானம் பட்டதுதான். பிறகு என்ன? பக்திதாசன் பகவானை அடைய சிறந்த வழி என்பது மன்னருக்கு புலனாயிற்று. உடனே அவர் தன் அரச உடைகளை களைந்து வீசியிருந்தார். பகவான் விஷ்ணுவை நினைத்து கண்ணீர் விட்டு கதறியபடியே கதறியபடியாக யாக குண்டத்தில் எவரும் தடுப்பதற்கு முன் குதித்து விட்டார். உடனே விஷ்ணு பகவான் அவருக்கும் காட்சியளித்து வைகுண்டம் அழைத்துச் சென்றார். நாம் அனைவரும் தெய்வத்தை முழு மனம் கொண்டு வேறு சபலம் இல்லாமல் தெய்வத்தை நினைத்து மனமுருகி வேண்டும் என்று வேண்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனது முத்தி பேருரை தொடரும். நமஸ்காரம், நமஸ்காரம்.